அண்ணே கொஞ்சம் விரைவுபடுத்துங்கண்ணே. மகேந்திரண்ணே கொஞ்சம் விரைவுபடுத்துறேன்.
நம்மள யாரும் சொல்லாததுக்கு அமைதியா இருப்பாங்க. சொன்னாதான் கொஞ்சம் விரைவுபடுத்த.
ஆமா.
அப்பதே வந்து போயிட்டாருனே தமிழ் நம்பி அண்ணே.
Your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
பட்டமங்கல நாடு டாக்டர் ராஜா மற்றும் ராஜு சார்பாக சிவகங்கை மாவட்ட மேலமங்கலம்
VAO Aravindan அவரது சேது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பட்டமங்கலம் நாடு அழகு சௌந்தரியம்மன் குழு சார்பாக பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு
சேவினிப்பட்டி தன்மான படைகள் வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊர்வலத்தான்பட்டி முன்னோடி குரூப் சிவா சார்பாக 501, கட்டாட்டி இருப்பு சாந்தமூர்த்தி நினைவாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற ஒன்றல்ல இரண்டல்ல 20,001 பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்பத்தூர் ஜான் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற ஒன்றல்ல இரண்டல்ல 20,001 பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கமருந்து.
யாராச்சும் ஒரு ஆள் பேசுங்க. சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கமருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
ஆறறிவு கொண்ட 9 வீரர்களா, அந்த மண்ணள்ளி கை தேர்க்கும் 18 கைகளா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போ. சீட்டி அடியுங்கள், அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தின் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை டாக்டர் ராஜா மற்றும் ராஜு சார்பாக சிவகங்கை மாவட்ட மேலமங்கல வீரவ அரவிந்தன் அவரது சேது காளை
கை தட்டுங்கள். பட்டமங்கலம் நாடு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பட்டமங்கல நாடு அழகு சௌந்தரியம்மன் குழு சார்பாக
பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு
சேவினிப்பட்டி தன்மான படைக்குழு வீரர்களை மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் காட்டுத்தீ குரூப்ஸ் நாசர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு சேவினிப்பட்டி தன்மான படைகளை காசி வளர்ப்பு தம்பிகள், சசி வளர்ப்பு தம்பிகள் மிக துட்டிப்புட வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சசி
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு வருவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினர் ஊக்க குரல் கேட்டும் மாட்டும் ஆடும் நாயகனே,
உறவினை நோக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி அவர்கள் 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற ஒன்றல்ல இரண்டல்ல 20,001 பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் சிறப்பு பரிசாக காரை செழியன் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் சார்பாக 501, கக்காட்டியிருப்பு சாந்தமூர்த்தி நினைவாக 501 சிறப்பு பரிசு. ஊர்குலத்தான்பட்டி முன்னோடி குரூப் சிவா சார்பாக 501, மண்ணின் மைந்தன் காட்டுத்தி நாசர் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
காலையினுடைய உரிமையாளர்களை மாட்டுப்பட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடம் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மஞ்சள் துண்டு உள்ள உட்காரக்கூடாது, நீங்க வெளியில போயிட்டு என்ன பெண்டு உள்ள வாங்க. சீட்டி அடியுங்கள், அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க வெளியாரி மண்ணுதா எங்க ஊரு, அந்த முத்துக்காளி அம்மாள் அருளால் ஆடுது வாறு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிது வாறு பக்கத்து ஊரு.
கை தட்டுங்கள். இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா
இல்லை திறன் கொண்ட வீரர்களா?
அமைதியா இருக்க எங்க ஜோர சீட்டிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராட,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தையும் காண எங்க நல்ல ஜோர சிறிய கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் எங்களது கரகோசை.
சிறப்பா குலவை போடுற பெண்களுக்கு பிப்ரவரி மாசம் 31ஆம் தேதி ஒரு பவன் மோதிரம் வழங்கப்படும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீர விளைந்த மன்னாம் சிவகங்கை சீமையிலே பொன்னிய பூமியான பட்டமங்கல நாடு வெளியாரி மண்ணிலே வீரத்தாய் முத்துக்காளி அம்மா திருக்கோவிலுடைய வருடாபிஷேகத்தை முன்னிட்டு
மேலும் வடமாடு சூப்பர் ஸ்டார் பட்டம் பெற்ற வெளியாரி வீரன் கோவில் காளை சார்பாக
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க முதலாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
பட்டமங்கல நாடு டாக்டர் ராஜா மற்றும் ராஜு சார்பாக மேலமங்கல VAO Aravindan அவரது சேது காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பட்டமங்கலம் நாடு அழகு சௌந்தரியம்மன் குழு சார்பாக
பழனி சக்தி மாவீரன் கட்டாரி வினையோடு
சேவினிப்பட்டி தன்மானப்படை
சசி வளர்ப்பு தம்பிகள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டி,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மேலமங்கல VAO Aravindan அவரது சேது காலை மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீர வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா.
என்ன ஒரே இழுவையா இருக்கு. என்ன நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறதா, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறதா?
சீட்டி
சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரர் வரலாறு வதிக்க போவது ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா,
நாடு போற்றும் நமதாட்டா,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அத்துணை ஜல்லிக்கட்டுகளா சொந்தங்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு மற்றும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையாடு நடைய அருமாறு விட்டுக் கொண்டிருக்கிற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு, வெளிநாடு வாழ் மக்களுக்காக உள்நாடு வாழ் மக்களுக்காக சமூக வலைதளங்கள் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற அத்துணை அன்பு சொந்தங்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலினிப்பட்டி தனுசம்பலம் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
இந்த சாப்பாடு கொண்டாந்தவங்களுக்கு உண்மையிலே கோடான கோடி நன்றி. சீட்டி அடியுங்க.
உண்மையிலே இந்த கூட்டத்துக்கு நல்லா போக முடியல, திரும்பி வந்துட்டேன்.
விரட்டி விட்டாங்க.
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பல்லவிழி உருட்டலா, நாட்டின் உரிமையாளர்கள் மாட்டுப்பிடி வீரர்கள் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிட ஆட்டம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
காலங்கள் கடந்து விட்டன. ஆறறிவு படைத்த 9 வீரர்களா,
போட்டியாளர்களே சீட்டி அடியுங்கள், கமாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம், எங்க வாத்துறா
கை தட்டுங்கள். எல்லாம் அமைதியா இருக்க. ஏதோ விளக்கோர சீட்டுகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஏக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
நாலுகால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடு கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டில் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை மேலமங்கல VAO Aravindan அவரது சேது காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்ப வரலாற்றில் பெயர் சொல்ல என களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சட்டமங்கலம் நாடு அழகு சவுந்தரவன் சார்பாக பழனி சக்தி மாவீரன் கட்டாரி விளையோடு
சேவினிப்பட்டி தன்மானப்படை குழு சசி வளர்ப்பு தம்பிகள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருவல் குறிச்சி மணி முரசு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 20,001 பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா. மேலும் சிறப்பு பரிசாக பட்டமங்கலம் NS Kannan Kalaivanar kabaddi குழு சார்பாக 501, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் TTV Dinakaran அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. கக்காட்டி இருப்பு சாந்தமூர்த்தி நினைவாக 501 சிறப்பு பரிசு. வடமாடு புகழ் காரை செழியன் நினைவாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்ட நடு நடுங்க குற்றால அருவியும் சிலி சிலிர்க்க உழவன் வளர்த்த காலையும் பதித்த உறவையே நடு நடுங்க வைக்க தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் ராஜா டாக்டர் சார்பாகவும் ராஜு சார்பாகவும் ஆரூர் ஒட்டகை நாடு மேலமங்கலம் VAO Aravindan அவரது சேது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பட்டமங்கலம் நாடு அழகு சௌந்தரியம்மன் குழு சார்பாக பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு சேவனிப்பட்டி தன்மானப்படை சசி வளர்ப்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா?
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
பட்டமங்கலம் நாடு வெளியாரி மண்ணிலே வெல்ல போவது யாரு?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஈட்டி அடியுங்கள்.
எங்களை கருவில் சுமந்து ஈன்றெடுத்த வீரத்தாய் முத்துக்காளி அம்மா திருக்கோயிலுடைய வருடாபிஷேகத்தை முன்னிட்டு
வரலாற்று சிறப்பு மிக்க எண்ணற்ற சிறப்பு பரிசுகளை கொண்டு நடத்தி கொண்டிருக்கின்ற
பரிசுத்தை ஒன்றல்ல இரண்டல்ல 20,001 பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் 15,000 மதிப்புள்ள LED TV வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மும்மூர்த்திகள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி.
அந்த மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேதுபலி காலை உரிமையாளர் சார்பாக 101 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா?
ஆறு அறிவு படைத்த 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. ரெண்டு பேரும் வாழை பிடிச்சிடாதீங்க, முன்னால விழுந்துடாதீங்க, உட்கார்ந்துடாதீங்க.
அன்னை மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை.
வாடி வாசல்ல கொண்டு வந்துருங்க.
சீட்டி அடியுங்கள், போட்டினை விளையாப்பட்டி முன்னால போனா முட்டுது, பின்னால வந்த உதவி எங்க பாத்திர மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு, காலையும் சிறந்த காலை,
கை தட்டுங்க. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரன் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு 9 கல்லூரி மாணவர்களா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
போட்டினதிலே போட்டி நல்ல ஜோர சீடியிலே கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்கள் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
இருவெள்ளி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களை சீட்டி அடியுங்க, வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களது கரவோசை
வீரர்கள் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை வருவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மாட்ட விட்டுருங்க. கவனம் கவனம். ஓகே,
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம்.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல.
அப்ப வீரர்கள் வெற்றி பெருசு வாங்கிட்டு போயிருங்க. வீரர்கள் வெற்றி பெருசு வாங்கிட்டு போயிருங்க. வீரர்கள் வெற்றி பெருசு வாங்கிட்டு போயிருங்க.
உண்மையிலேயே சிறப்பான ஓட்டம். அடமலை பேஞ்சு ஓஞ்ச.